மகாவிஷ்ணுவை விடுதலை செய்ய வேண்டும். அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தல். ஆன்மீகம் பேசினால் கைது செய்கிறார்கள், அர்ஜுன் சம்பத் குற்றச்சாட்டு. வளசரவாக்கத்தில் உள்ள மண்வளம் காக்கும் விநாயகர் சிலையை இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் நேரில் வந்து வணங்கினார். சென்னை வளசரவாக்கத்தில் மண்வளம் காக்கும் விநாயகர் சிலை விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை நேற்று இரவு இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் நேரில் வந்து வணங்கிச் சென்றார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை மாநகரத்தில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வளசரவாக்கம் சிவன் கோவில் அருகே விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் மண்ணின் வளம் பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதை மீட்டெடுக்கவும் ஆன்மீகத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் வகையிலும் இந்த விநாயகர் வைக்கப்பட்டுள்ளது. அசோக் நகரில் உள்ள ஒரு பள்ளியில் திருக்குறளை மேற்கோள் காட்டி ஆன்மீகம் பேசியவரை கைது செய்துள்ளனர். ஊடகங்கள் அவரை பிற்போக்கு சொற்பொழிவாளர் என்று சித்தரிக்கிறார்கள். அவரை விடுதலை செய்ய வேண்டும். இஸ்லாமிய பள்ளிகளில் இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ பள்ளிகளில் கிறிஸ்தவ மதத்தையும் வெளிப்படையாக பரப்புகின்றனர். அப்படியிருக்கையில் இந்து பள்ளிகளில் இந்து மதத்தை பரப்பக்கூடாதா? எனவே இந்த விவகாரத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மேலும் முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.